சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும், கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் சிநேகிதா. ஓ, கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் சிநேகிதா. கடவுளை கூட பார்க்கணும்னா காசு வேணும் சிநேகிதா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா. பணந்தா இல்லை பாசம் உனக்கு கிடைக்காது, காசுதான் இல்லை இன்னா காதல் கூட இனிக்காது. பெத்த தாயிடத்தில் பட்ட கடன் ஏராளம், ஏதோ முடிஞ்சவரை அடைச்சிடுவேன் என்னாலும். என்னையே நம்பி குடும்பம் அங்கே காத்திருக்குதடா, அது வெளிச்சம் பெற உருகுற நாம் மெழுகுவத்தியடா. ஆக மொத்தம் எதுவும் எனது குத்தம் இல்லையடா, அட நிமிந்து பாரு நிலவு கூட சுத்தம் இல்லையடா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா.